சொர்க்கம் சொர்க்கம் சொர்க்கம், விண்ணில் உண்டோ சொர்க்கம்?
அன்னைக்கு உங்க உயிரை காப்பாத்துறது மாயம்மான்னு நினைச்சோம். இல்லை மாப்பிள்ளை, மரியாதான் ஃபாரின்லேருந்து மருந்தை வரவழைச்சு உங்க உயிரை காப்பாத்திருக்கா. தமிழ்மொழி உங்களை கூப்பிட்டு விசாரிச்சது சம்பந்தமா மரியா கூட சண்டை போட போய் தான் இந்த உண்மையே வெளியே வந்தது. அதுவும் நான் மரியா கூட சண்டை போடுறது பொறுக்காம மாமி தான் அந்த உண்மையை சொன்னாங்க. பர்வதம், கமிஷனர் உத்தரவு பேரில் தான் தமிழ்மணி மாப்பிள்ளையை கூப்பிட்டு விசாரிச்சிருக்கார். மரியாவுக்கு இது அப்புறமாத்தமா தெரிய வந்தது.
இத பாருங்கப்பா, நீங்க என்ன சொன்னாலும் சரி, மரியாவை நான் நம்ப தயாரா இல்ல. மரியா உங்க மகங்கிறதுக்காக அவ செஞ்சதையெல்லாம் நியாயப்படுத்தி பேசாதீங்க.
யார்கிட்ட என்ன பேச்சு பேசுற? பொய் சொல்லி நம்மளை நம்ப வைக்கணும்னு மாமாவுக்கு என்ன அவசியம்? அவ கிடக்குறா மாமா. அது என் மேல உள்ள அக்கறையினால தான் அவ அந்த மாதிரிலாம் பேசிட்டா. நீங்க எதுவும் தப்பா நினைக்காதீங்க. நீங்க மரியா பத்தி சொன்னதெல்லாம் நான் அப்படியே நம்புறேன். அவ மனசுலயும் ஈரம் இருக்குன்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன்.
இது போதும் மாப்பிள்ளை. மரியாவை பற்றி இப்போவாது புரிஞ்சிட்டீங்களே, அது போதும். நான் வரேன் மாப்பிள்ளை, வரேம்மா.
என்னம்மா சப்பாத்தியா?
இல்லம்மா, சுவாதி பூரி கேட்டா, அதான்.
ஓஹோ. மா, நாளைக்கு நீங்க, நான், சுவாதி மூணு பேரும் மகாபலிபுரம் போயிட்டு வருவோமா?
என்னம்மா திடீர்னு?
ஒன்னும் இல்ல, சும்மா ஒரு ட்ரிப் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன்.
என்னம்மா இது திடீர்னு ட்ரிப் அது இதுன்னு சொல்ற?
நாளைக்கு சுவாதியோட அப்பாக்கு கோர்ட்ல தீர்ப்புமா. அந்த தீர்ப்பை கேட்டானா அவ மனசால ரொம்ப பாதிச்சு போயிடுவா.
<laughs> அதாம்மா, தான் ஆடாட்டியும் தன்னோட சதை ஆடுன்னு சொல்லுவாங்களே.
ஆமா, நீங்க வேற. அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. அது தீர்ப்பை கேட்டா அவ தாங்கிக்க மாட்டாமா. அதான் எதுக்கு இங்க உட்காந்துக்கிட்டு அங்க போலாமேன்னு சொன்னேன். போயிட்டு வந்துடலாமா?
ம், போலாம்.
சரி, நான் போய் ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வைக்கிறேன்.
பாட்டி, நான் மகாபலிபுரம்லாம் வரல, நீங்க வேணா போயிட்டு வாங்க.
ஏன் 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 வரல?
வரலன்னா வரல.
அதத்தான் ஏன்னு கேக்குறேன். நான் ஏதாவது ஒண்ணு சொன்னா அதுக்கு நீ பதில் பேசியே தீரணுமா?
எனக்கு பிடிக்கல.
ஆ, புடிக்குது புடிக்கலன்னு முடிவு பண்ற அளவுக்கு நீங்க பெரிய ஆள் ஆயிட்டீங்க இல்ல?
நாளைக்கு நான் மாயம்மா பாட்டி போட்டோ முன்னாடி உட்காந்து முழுக்க முழுக்க பிரார்த்தனை பண்ண போறேன். அப்பாவுக்கு நல்லது நடக்கிற வரைக்கும் நான் எங்கேயும் வெளில வர மாட்டேன்.
அப்பா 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 அப்பா, கொழுப்பு. அப்பனுக்கு இருக்கிற கொழுப்பு அப்படியே இருக்கு பாருங்க. இந்த அம்மாவுக்கு பிடிக்கலையா? நீங்க பிரார்த்தனை பண்ணீங்கன்னா உண்மை பொய்ன்னு ஆயிடுமா? பண்ணிக்கோங்க, என்ன ஆகுதுன்னு பாப்போம்.
காஞ்சனா, நீ எதுக்காக சும்மா டென்ஷன் ஆயிட்டு இருக்க? வரலன்னா விட்டுறேன்.
எனக்கு என்ன டென்ஷன்? யோ வந்தா எனக்கு என்ன, வரலனா எனக்கு என்ன?
சரி, நீ சும்மா திட்டிட்டு இருக்காத, போ போமா.
யார் இவளுக்காக உருகிட்டு இருக்கா? கொஞ்சமாவது இதுக்கு முளைச்சு மூணு இலை விடல, இதுக்கு என்ன வாய் பாத்தீங்களா? நீ வரலனா நான் அப்படியே உருகிடுவேன் நினைச்சியா? போடி, நீ வந்தா எனக்கு என்ன, வரலனா எனக்கு என்ன?
இந்தா மரியா பால்.
அப்புறமா குடிக்கிறேன், அப்படி வச்சிருங்க.
ஏன் ஒரு மாதிரியா இருக்கே?
ம், லைஃப்ல பிரச்சனை மேல பிரச்சனை வந்துகிட்டு இருக்கு.
என்ன பிரச்சனை?
ஏதாவது ஒரு வகையில நிம்மதி கிடைக்கணும் எனக்கு. இப்படியா அந்த சுதானந்தா இருக்கான்ல, என்ன பழி வாங்கணுங்கிறதுக்காக வேணும்னு அந்த அப்புவை கூப்பிட்டு விசாரிக்க சொல்லியிருக்கான். ஏன் மாமி, எனக்கும் அவனுக்கும் அப்படி என்ன பகை? அவன் பையன் தப்பு பண்ணா அதனால அவனுக்கு தண்டனை வாங்கி கொடுத்தேன். நான் நியாயமா நடந்துக்கிட்டேன், அது தப்பா? சரி, ஆபீஸ்ல தான் இப்படி ஒரு பிரச்சனை, அட்லீஸ்ட் வீட்டுக்கு வந்தாலாவது எனக்கு நிம்மதி இருக்கா? மற்ற பொண்ணுங்க மாதிரி குடும்ப வாழ்க்கை இருக்கா என்ன எனக்கு? இல்லையே. அதையும் தான் அந்த பாவி கெடுத்துட்டானே. இப்படி எங்கேயுமே நிம்மதி இல்லைன்னும் போது நான் எங்க மாமி போவேன், என்ன பண்ணுவேன்? சில சமயம் வெறுப்பா இருக்கு.
சும்மா மனசை போட்டு குழப்பின்னு இருக்காத. நாளைக்கு நான் உன்னை ஒரு இடத்துக்கு அழைச்சின்னு போறேன். அங்கே போனா உனக்கு தானா நிம்மதி வரும்.
எந்த இடம் மாமி அது? என்ன சொல்றீங்க?
நாளைக்கு நாம் அங்கே போறோம் இல்லையா, அங்கே போனது தெரிஞ்சுப்ப. இப்ப கவலையெல்லாம் மறந்துட்டு பாலை எடுத்து குடிச்சிட்டு தூங்கு, படுத்துக்கோ.
ஐயோ என்ன மாமி இது? எவ்வளோ முக்கியமான வேலை இருக்கு, அதெல்லாம் விட்டுட்டு வந்து இங்க இப்படி கூட்டிட்டு வந்து உட்கார வச்சுட்டீங்களே.
மாயம்மா மேல நோக்கு நம்பிக்கை இல்லையா?
அப்படி நான் சொல்ல வரல மாமி, நம்பிக்கை இல்லாமலாம் இல்ல. பெரியவங்க எங்க இருந்தாலும் பெரியவங்க தானே. எப்படி கிறிஸ்மஸ்க்கு நீங்க சர்ச்சுக்கு போனீங்களோ அதே மாதிரி தான் நான் இப்போ உங்க கூட வந்திருக்கேன். ஆனா இங்க வந்ததுனால நிம்மதி கிடைக்குங்கிற அளவுக்குலாம் எனக்கு நம்பிக்கை வரல.
மனசுல நிம்மதி ஏற்படுறதா இல்லையான்னு மாயம்மாவை பார்த்ததுக்கு அப்புறம் சொல்லு.
ஐயோ, இன்னைக்கு கேஸ் இருக்கு மாமி. முதல் கேஸே பாலாஜியோட கேஸ் தான். பதினோரு மணிக்கெல்லாம் நான் கோர்ட்ல இருக்கணும். இன்னும் பத்து நிமிஷம் தான் இருக்கு. இவங்களை ஆளை காணோம்.
கொஞ்சம் பொறுத்துக்க மரியா, தியானத்துல இருக்கிறதா அவங்க சிஷ்ய சொன்னாங்களோ இல்லையோ, கொஞ்சம் பொறுமையாயிரேன்.
இது தவிர சென்னை பம்ப்ஸ் அண்ட் மோட்டார் கம்பெனியின் மெட்டல் லேபிள்களை போலீசார் இவரது வீட்டிலிருந்து கைப்பற்றியிருக்கிறார்கள். இதைவிட வேறு சாட்சி தேவையில்லை your honour. அது மட்டுமில்லாமல் பாலாஜி தினக்கூலியாக வேலை பார்ப்பவர். அவருடைய மகள் டூர் செல்வதற்காக மூவாயிரம் ரூபாய் பணம் கொடுத்திருக்கிறார். அதற்கு முன்பாக கம்பெனியில் இவர் அட்வான்ஸ் கேட்டிருக்கிறார். அவர்கள் தரவில்லை. அப்படிப்பட்ட நிலையில் இவருக்கு மூவாயிரம் ரூபாய் எங்கிருந்து வந்தது என்பதற்கு சரியான பதிலே இல்லை.
அம்மா.
வா கல்யாணி, நல்லா இருக்கியா?
நன்னா இருக்கேம்மா.
நீ வந்திருக்கிறதா சொன்னதுனால தான் பார்க்க வந்த. நான் ரொம்ப அவசரமா ஒரு இடத்துக்கு போக வேண்டியிருக்கு. என்ன விஷயம்னு சொல்லு.
அம்மா, இவ வந்து
தெரியுமே, மரியாதானே?
மாமி, எப்படி உங்களுக்கு எப்படி என்ன தெரியும்?
அது ஒன்றும் இல்லம்மா, கல்யாணி உன் வீட்டில் வேலை பார்க்கறா இல்லையா, உன்னை பத்தி அடிக்கடி சொல்லுவா.
ஓ
அம்மா, மரியாவுக்கு தொழிலையும் குடும்ப வாழ்க்கையிலையும் நிம்மதியே இல்லைம்மா.
நீ என்னை பத்தி என்ன நினைக்கிறேன்னு தெரியும்.
சொல்லுங்க பாலாஜி, மெட்டல் லேபிள் எப்படி உங்க வீட்டுக்கு வந்ததுன்னு கேட்டா அதுவும் சொல்ல மாட்டேங்கிறீங்க. சரி பரவாயில்ல, அதை விட்டுருவோம். அந்த மூவாயிரம் ரூபாய் உங்களுக்கு எப்படி கிடைச்சதுன்னு கேட்டா அதுவும் சொல்ல மாட்டேங்கிறீங்களே.
அது தெய்வம் கொடுத்த பணம்.
<laughs> கணம் கோத்தார் அவர்களே, அதை தெய்வம் கொண்டு வந்து கொடுத்துதான் அதை நாங்க நம்பணும். இவர்கிட்ட தெய்வம் வந்து பாவம் பாலாஜி கஷ்டப்படுறாருன்னு சொல்லிட்டு நேரா கொண்டு வந்து மூவாயிரம் ரூபாய் பணத்தை இந்த பணம் தன் அக்கௌண்ட்ல இருந்து கொடுத்ததா இவர் சொல்றாரு. ஏன்னா தெய்வம் சாட்சி சொல்ல வராதுங்கிற ஒரு தைரியத்துல பாலாஜி பேசிட்டு இருக்காரு.
அம்மா, நான் ஏதாவது பிரச்சனைன்னு வந்தா உங்க அருள் வாக்கால எனக்கு ஆறுதல் சொல்வீங்க. இப்ப நான் எவ்வளோ பேசினாலும் எதுக்கும் பதில் சொல்லாம அமைதியா இருக்கீங்களே.
நான் இப்போ இங்க இல்லம்மா. என்னோட ஸ்தூல சரீரம்தான் இப்போ உங்க முன்னாடி இருக்கு. சூட்சும சரீரம் வேற ஒரு இடத்துல இருக்கு. அதாவது என்னுடைய ஆன்மா அதனுடைய கடமையை செய்ய போயிருக்கு.
சரிம்மா, மரியாவை இன்னொரு நாளைக்கு அழைச்சின்னு வரேன். அம்மா, பாலாஜிக்கு இன்னைக்கு கோர்ட்ல தீர்ப்பு சொல்றாளாம். அவர் விடுதலை ஆயிடுவாரா? நீங்க தாம்மா நல்ல வார்த்தை சொல்லணும்.
நான் சொல்ல வேண்டியது சொல்ல வேண்டிய இடத்துல சொல்லிட்டேம்மா.
சரிம்மா, அப்ப நான் வரேம்மா.
ம்
வரேங்க.
ம்.
மாமி, எனக்கு என்னவோ இவங்களை பார்த்தா ஒரு மரியாதையோ இல்லை ஒரு பெருசாக நம்பிக்கையெல்லாம் வரல.
அப்படியெல்லாம் சொல்லாத மரியா.
இல்லை மாமி, நான் எப்படின்னு உங்களுக்கு என்னை பற்றி தெரியும்ல, எதையும் மனசில் வச்சுக்க மாட்டேன், வெளிப்படையாக சொல்லிடுவேன். இவங்களை பார்த்தா எனக்கு ஒரு சராசரி மனுஷன் மாதிரி தான் தெரியுது. ம், வாங்க போகலாம். மாமி பசிக்குது, சாப்பிடு.
ஆ?
Good evening madam.
Hey Tamilmani, வாங்க. சொல்லுங்க, கோர்ட்டுக்கு போயிருந்தீங்களா? பாலாஜியோட கேஸ் என்னாச்சு? என்னால் தான் வர முடியல.
அவரை நிரபராதின்னு விடுதலை பண்ணிட்டாங்க மேடம்.
அப்படியா? எப்படி? ஆதாரம்லாம் அவருக்கு எதிராக இருந்தது. ப்ளஸ் அந்த மூணாயிரம் ரூபாய் பணம் அவருக்கு எப்படி கிடைச்சதுன்னு சொல்லவே இல்லையே. எப்படி ரிலீஸ் பண்ணாங்க?
பாலாஜிக்கு பணம் கொடுத்தவங்களே கோர்ட்டுக்கு நேராக வந்து சாட்சி சொன்னாங்க மேடம்.
யாரு?
மாயம்மான்னு ஒரு துறவி, அவங்க தான் பாலாஜிக்கு பணம் கொடுத்தாங்களாம்.
No no Tamilmani, no, that is impossible.
It's happen ma'am.
எப்படி தமிழ்மணி? சரி, இப்போ பாலாஜியோட கேஸ் எத்தனை மணிக்கு நடந்தது? ஒரு பதினோரு மணி இருக்குமா?
Yes madam.
Mayamma வந்ததா சொன்னீங்களே, அவங்க எத்தனை மணிக்கு வந்தாங்க?
பதினோரு மணிக்கு வந்தாங்க. பதினொன்று இருபது வரைக்கும் கோர்ட்டில் இருந்தாங்க. அவங்க தான் பாலாஜிக்கு பணம் கொடுத்ததா சாட்சி சொல்லிட்டு போயிட்டாங்க. இதை நான் கேஸ் டைரியில் கூட நோட் பண்ணி வச்சிருக்கேன்.
No, how could that be possible? சான்ஸே இல்லை தமிழ்மணி.
வந்தாங்களே மேடம், பிரஸ்காரங்களாம் கூட ஃபோட்டோ எடுத்தாங்களே, அது கூட இன்னைக்கு ஈவினிங் பேப்பரில் வந்திருக்கு.
How can I believe this? அவங்க அந்த நேரத்தில். ஓகே தமிழ்மணி, நீங்க போங்க, நான் பேசிக்கிறேன்.
Okay ma'am.
மாமி, பேசுனதெல்லாம் கேட்டீங்கல்ல? மாயமா அந்த நேரத்துல நம்ம கூட இருந்தாங்க, எப்படி கோர்ட்டுக்கு போயிருக்க முடியும்?
உன்னால என்னால முடியாது மரியா, ஆனா மாயம்மாவால எல்லாம் முடியும். அன்னைக்கு அவங்க நம்ம கிட்ட என்ன பேசுனாங்கன்னு கொஞ்சம் யோசிச்சு பாரு.
என்னோட ஸ்தூல சரீரம் தான் இப்போ உங்க முன்னாடி இருக்கு. சூட்சும சரீரம் வேற ஒரு இடத்துல இருக்கு. நான் சொல்ல வேண்டியது சொல்ல வேண்டிய இடத்துல சொல்லிட்டேம்மா.
அவங்க சொல்றச்சே நேக்கு அதோட அர்த்தம் புரியல, இப்ப நன்னா புரிஞ்சுடுத்து. நம்ம கிட்ட மாயம்மா பேசிட்டு இருந்த அதே நேரத்துல பாலாஜிக்கு சாட்சி சொல்லி காப்பாத்திருக்கா. இப்போ அது நீ மாயம்மா நம்புறியா?
Oh God, she must be really great மாமி. உண்மையாவே அவங்க தெய்வ பிறவியா தான் இருக்கணும்ல. ஐயோ, அது தெரியாம நான் அவங்க கிட்ட தப்பா நடந்துக்கிட்டேனே. நான் உடனே போய் அவங்கள பார்த்து மன்னிப்பு கேட்கணும்.
அத பத்தி அப்புறம் யோசிக்கலாம்.
இல்ல மாமி, எனக்கு மனசு கேட்கல, நான் உடனே போய் மன்னிப்பு கேட்டுறேனே.
அட சொன்னா கேளு, இப்ப சாப்பிடவா. நாளைக்கு போய் மாயம்மா பார்க்கலாம் வா.
விடுதலை விடுதலை விடுதலை! அம்மா, சுவாதி, தங்கச்சி எல்லாம் ஓடி வாங்க, ஓடி வாங்க. எங்கம்மா போன? ஓடி வா, ஓடி வா. ஐயா,
ஆ,
ஏன்டா இப்படி கத்திக்கிட்டே இருக்க?
எங்க என் ஒரே தங்கச்சி தங்க கட்டி.
அதோ
ரொம்ப சந்தோஷமா இருக்க போல இருக்கு.
ஆமாமா, வா வா வா, உனக்கு தான் முதல்ல ஸ்வீட் தரணும். வா எடுத்துக்க. இந்த லட்டு எடுத்துக்க. வா வா வா, புடி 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 எடுத்துக்க.
ம், எப்படியோ ஜெயிச்சிட்டீங்கன்ற சந்தோஷத்துல ஆடுறீங்களா?
என்னம்மா இப்படி சொல்லிட்ட? ஜெயிச்சது நானா? நம்ம குடும்பம் தானே. இந்நேரம் மாப்பிள்ளை ஜெயிலுக்கு போயிருந்தா என்ன ஆயிருக்கும்?
என்ன ஆயிருக்கும்?
என்ன ஆயிருக்கும்? மானம் போயிருக்கும். எனக்கு தெரியுமா, மாயம்மா பார்க்க போனப்ப மாப்பிள்ளை ஜெயிலிருந்து ரிலீஸ் ஆயிருவாருன்னு. ஏன்னா மாயம்மா நான் போனப்ப நல்ல வார்த்தை சொல்லி அனுப்பிச்சாங்க. இந்த லட்டு.
ஆமா ராஜா, மாயம்மாவோட கருணையால தான் மாப்பிள்ளைக்கு விடுதலை கிடைச்சிருக்கு.
இதுல யாருக்கும் சந்தேகம் வேணாம். ஏன் நான் சொல்றேன்னா, நம்ம மாமியும் மரியாவும் மாயம்மாவை பார்க்க போயிருந்திருக்காங்க. அவங்க பேசிட்டு இருந்த அதே நேரத்துல தான் மாயம்மா கோர்ட்டுக்கு போய் பாலாஜிக்கு நான் தான் பணம் கொடுத்தேன்னு மாப்பிள்ளைக்கு ஆதரவா சாட்சி சொல்லியிருக்காங்க. இந்தா, மாப்பிள்ளை எந்த தப்புமே செய்யலன்னு நான் சொன்னப்ப நீ நம்பல. இப்ப மாயம்மாவே சொல்லிட்டாங்க. இதுல இருந்து அவர் எவ்வளவு தங்கமானவர்னு புரிஞ்சுக்குமா? எல்லாருமே அவர்கிட்ட எப்படி பணம் வந்தது எப்படி பணம் வந்ததுன்னு கேட்டீங்க. அதுக்கு அவர் பதில் சொல்லாததுக்கு காரணம் இருக்குமா? மாயம்மா மாப்பிள்ளை கிட்ட பணத்தை கொடுத்துட்டு இந்த விஷயம் வெளியில யாருக்கு தெரிய வேண்டாம், அப்படி தெரிஞ்சதுன்னா என்னை பார்க்க வரக்கூடிய பக்தர்கள் எல்லாருமே அப்புறம் எனக்கு பணம் கொடுங்க எனக்கு பணம் கொடுங்கன்னு கேட்பாங்க, என்னால் பணமும் தர முடியாது மறுக்கவும் முடியாதுன்னு சொல்லி மாப்பிள்ளை கிட்ட சத்தியம் வாங்கிட்டாங்க. அந்த ஒரே காரணத்துக்காக மாப்பிள்ளைக்கு எத்தனையோ இக்கட்டான சூழ்நிலைகள் வந்தும் அந்த சத்தியத்தை அவர் காப்பாத்தினார். இதிலிருந்து மாப்பிள்ளை எவ்வளவு நல்லவர்னு புரிஞ்சுக்குமா?
சரிங்கண்ணே, எனக்கு ஆபீஸ்க்கு நேரமாச்சு, நான் போயிட்டு வரேன். டிஃபன் சூடா இருக்கு, சாப்பிட்டு கிளம்புங்க.
நில்லுமா, எனக்கு ஒரு சந்தேகம்.
என்ன, உங்க மாப்பிள்ளை நல்லவரா கெட்டவரானா?
அவர் நல்லவர்னு எனக்கு நல்லா தெரியுமா? இவ்வளோ விஷயம் நடந்திருக்குது, இதுக்கப்புறமும் மாப்பிள்ளை உன் கம்பெனிக்கு வேலைக்கு வருவாரான்னு தான் தெரியல.
ம், ஆஃபீஸ்க்கு போய் பார்த்தா தானே தெரியும்.
ச்சே, என்னால ஜீரணிக்கவே முடியல. காஞ்சனாவையும் எங்க அண்ணனையும் ஒழிச்சு கட்டணும்னு நினைச்சேன், தப்பிச்சிட்டாங்களே.